நறுமலர் தீபம் வலையொலி பேராசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். கல்லூரி பேராசிரியர் தேர்வு எப்பொழுது இந்த தேர்வு வரும், தேர்வு நடக்குமா நடக்காதா என்கிற கேள்விகள் நாளுக்கு நாள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு விடையளிக்கும் வகையில் தான் இந்த வீடியோ. எனவே முதலிலிருந்து கடைசி வரைக்கும் கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். இந்த நறுமலர் தீபத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நாம் டெஸ்ட் பேட்ச் ஒன்று இந்த மாதத்திலிருந்து புதிதாக ஒரு டெஸ்ட் பேட்ச் தொடங்க போகிறோம். அந்த டெஸ்ட் அப்படின்றது கட்டுரை வடிவிலான தேர்வுகள் ஒரு 50ம் ஒரு மதிப்பெண் தேர்வுகள் ஒரு 50 என்கிற அடிப்படையில் 100 தேர்வுகளை மையமாக கொண்டு கல்லூரி பேராசிரியர்களுக்கான டெஸ்ட் பேட்ச் ஒன்று தனியாக தொடங்க இருக்கிறேன். அதோடு UGC net set இந்த தேர்விலே தமிழ் பாடத்திற்கான தாள் 2ற்கான தேர்வு டெஸ்ட் பேட்ச் ஒன்று புதிதாக தொடங்க இருக்கிறோம். எனவே இந்த இரண்டிலும் தொடங்க, அதாவது கலந்து கொள்ள விரும்புகிற ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொண்டு நீங்கள் பயனடையலாம். இந்த கல்லூரி தேர்வானது எப்பொழுது நடக்கும் என்பதற்கு நேற்று அல்லது முந்தைய நாள் இந்த 2 நாட்களில் செய்தித்தாள்களிலே 2 வகையான செய்திகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மனோன்மணியம் பல்கலைக்கழகம் தற்பொழுது செட் தேர்வை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அறிவிப்பு வெளியாகலாம் அல்லது தேதி வெளியாகலாம். ஏற்கனவே UGC சில வரையறைகளை கொடுத்திருந்தது. அந்த UGC கொடுத்திருக்கக்கூடிய அந்த வரையறைகளுக்கு உட்பட்டு இந்த மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தினுடைய செட் தேர்வு நடைபெறும் என்கிற செய்தி அந்த துணைவேந்தர் மூலமாக செய்தித்தாள்களிலே நீங்கள் படித்திருப்பீர்கள். எனவே இந்த மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தினுடைய செட் தேர்வு ஒருவேளை இந்த மாதம் ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு நடக்கிறது என்று வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், அந்த தேர்வு நடந்து முடிந்து அந்த தேர்வு முடிவுகள் வெளியாவதற்கு இருக்கக்கூடிய கால அவகாசம் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு 45 நாட்கள் என்பது நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே போல இந்த தேர்வு தொடங்குவதற்குள்ளாகவே நமக்கு இன்னும் ஒரு 20 நாட்கள் கிடைக்கிறது. அப்ப ஒட்டுமொத்தமாக ஒரு 60 நாட்கள் நமக்கு தாராளமான நாட்களாக கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த 60 நாட்களை ஒரு பொன்னான நாட்களாக, ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நினைத்து கொண்டு நீங்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே வாருங்கள். தேர்வு நடக்குமா நடக்குமா என்று பலரும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நிச்சயமாக தேர்வு நடக்கும், இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்று சொன்னால் இதற்கு முந்தைய காலகட்டங்களில் நியமன தேர்வு நடக்குமா நடக்காதா, நியமன தேர்வு நடக்குமா நடக்குமா நடக்காது என்று பலரும் பல வகையான கருத்துக்களை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அது இன்றைக்கு ஏறத்தாழ இன்னும் ஒரு 4-5 நாட்களுக்குள்ளாக UGTRBயில் BRTயில் தேர்வு செய்யப்பட்ட, ஏன்னா நம்மளுடைய பயிற்சி சேர்ந்த ஆசிரியர் நண்பர்கள் 29 பேர் தேர்வாகியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இன்னும் ஒரு சில நாட்களில் அவர்கள் இந்த கவுன்சிலிங் போக போகிறாங்க. அப்போ அப்படி இருக்கிற போது கல்லூரி பேராசிரியர்களுக்கும் அவர்கள் ஏற்கனவே அறிவிப்பு வெளியாகி விட்டது அப்படின்ற அடிப்படையில் இந்த 4000 பணியிடங்கள் அப்படின்றது கட்டாயமாக வந்து தேர்வு நடைபெறும். அதிலே தேர்விலே வந்து கட்டுரை வடிவிலான அந்த வினாக்கள், ஒரு மதிப்பெண் வினாக்கள் என்கிற அடிப்படையில் தேர்விலேயும் எந்த மாற்றமும் இருக்காது. ஒருவேளை தேர்விலே மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னாலும் அதே போல வந்து ஏற்கனவே 2019 வந்து ஒரு மாதிரி அந்த கல்லூரி பேராசிரியர்களுக்கான அறிவிப்பு வெளியாகி அதற்கு பிறகு அந்த அறிவிப்பை வந்து கேன்சல் செய்துவிட்டு தான் உரிய ஜீவோவோடு தான் இந்த 4000 பணியிடங்களுக்கான வந்து அறிவிப்புகள் வந்து வெளியாகி இருக்கிறது என்கிற காரணத்தினால இந்த தேர்வை அவர்கள் நடத்தி தான் ஆக வேண்டும். தேர்வு நடைபெறுவதிலே எந்த விதமான குழப்பமும் இல்லை, நிச்சயமாக நடைபெறும். ஆனால் அதற்கு இந்த செட் தேர்வு நடைபெற வேண்டும். அதோடு ஒரு 3 வழக்குகள் இருக்கிறது. அதுவும் வந்து உடனடியாக இந்த காலகட்டங்களுக்குள்ளாகவே அதுவும் வந்து முடிந்து விடுவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. எனவே நிச்சயமாக கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர்கள் கொஞ்சம் கூட மனம் தளர வேண்டாம். தொடர்ந்து இது ஒரு நல்ல வாய்ப்பு. நாட்கள் அதிகரிக்க அதிகரிக்க நமக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த வாய்ப்பை நீங்கள் கட்டுரையிலே உங்களை பலப்படுத்திக் கொள்வதற்கும், சமகால அதாவது நடப்பு நிகழ்வுகள் என்று சொல்லக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கும், அதே போல் வந்து பள்ளிக்கூட பாடநூல்களிலே நீங்கள் ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு படிப்பை வந்து படிப்பதற்கும், அதே போல் உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் எல்லாவற்றிலும் வந்து படித்துவிட்டு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொன்னால் நிறைய தேர்வுகளை எழுதி பாருங்கள். அதுதான் நமக்கு பெரிய சவாலாக இருக்கும். நிறைய தேர்வுகளை வந்து தொடர்ந்து எழுதி பாருங்கள். எனவே இந்த வகையில் நிச்சயமாக நமக்கு தேர்வு நடக்கும் என்பதையும், அது அதிகபட்சமாக இன்னும் ஒரு 60 to 65 நாட்களுக்குள்ளாக அடுத்தடுத்த அப்டேட் வந்து நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்பதையும் இந்த வீடியோவின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மனம் தளராமல், இது நாள் வரைக்கும் நீங்கள் படித்திருக்கிறீர்கள், மனம் தளராமல் தொடர்ந்து படியுங்கள், தொடர்ந்து படித்து கொண்டே இருங்கள். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு வந்து 10 அலகு இருக்கிறது என்று சொன்னால் அந்த 10 அலகுல ஒரு யூனிட் படிச்சுட்டு இன்னொரு யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னாலே அதில் நிறைய நமக்கு வந்து சில தொய்வுகள் தெரியும். எனவே வாசிக்க வாசிக்க தான் நமக்கு வந்து அதனுடைய தெளிவு அப்படின்றது கிடைக்கும். அதே போல் கட்டுரை வினாக்களுக்கு முந்தைய ஆண்டுகளில் இருக்கக்கூடிய UGC வினாக்களுக்கு வந்து விடையளித்து பழகுங்கள். உங்களுக்கு வழங்கப்பட்ட நேரம் என்பது 24 மணிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது மணித்துளிகள். 24 நிமிடங்களுக்குள்ளாக நீங்கள் வந்து ஒரு கட்டுரையை எழுதியாக வேண்டும். அந்த கட்டுரையை எழுதுவதற்கு போதிய பயிற்சி இல்லை என்று சொன்னால் உங்களால் நிச்சயமாக அதில் வந்து நிறைய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் நான் 22 நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து இந்த பயிற்சி வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறேன். இன்னமும் நம்மளுடைய பேராசிரியர்கள் இன்னும் சில பேர் வந்து இந்த கட்டுரைகளை சரியாக எழுதுவதிலே வந்து சில சில தவறுகளை செய்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அவர்கள் நூற்றுக்கணக்கான தேர்வுகளை எழுதிவிட்டார்கள். நூற்றுக்கணக்கான தேர்வுகளை எழுதிய பிறகும் கூட இன்னமும் அந்த ஒரு சில தவறுகள் அப்படின்றது தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கிறது. எனவே தொடர்ந்து தேர்வு எழுதுவதிலே உங்களுடைய கவனங்களை வந்து அதிகமாக செலுத்துங்கள். இந்த தேர்வு எப்பொழுது வரும், வருமா வராதா என்று பலரும் உங்களை வந்து குழப்பிக்கொண்டே இருப்பார்கள். அந்த குழப்பத்திற்கு நீங்களும் உள்ளாக வேண்டாம் என்பதை தெளிவாக சொல்லிக்கொண்டு நிச்சயமாக தேர்வு நடக்கும். அதற்காக அந்த கால அவகாசம் என்பது நமக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொடுத்திருக்கிறார்கள் என்கிற இந்த ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
Incoming voice.
நன்றி, வணக்கம்.